வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. யமுனா வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து கிளம்புறாங்க. ரங்கநாயம்மா மேலே புகார் கொடுக்குற மாதிரி சூப்பராக வந்து கோவத்தில் வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம யமுனா, என் வாழ்க்கையே இல்லாமல் ஆக்கிட்டு நீ நிம்மதியாக இருக்கலான்னு பார்க்குறியா? இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, ஒன்று நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி பழிக்கு பழி தீர்க்காமல் விட மாட்டேன் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க நம்ம யமுனா. அந்த இடத்துல ஒரு பக்கம் சரண்யா வந்து சக்தி ரூமை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரங்கநாயம்மா வந்து என்னடி பூவெல்லாம் இப்படி போட்டுக்கிட்டு இருக்க, மொத்தமாக முள்ளெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுவ, மொத்தமாக பூ மட்டும்தான் பிச்சு போடணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு பூவை மட்டும் பிச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அடுப்பில் வந்து பால் வச்சிருந்தேன், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில, நீ போய் பாருன்னொன்னே அடுப்பில் போய் பாலை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பொங்கி வலியுதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க ரங்கநாயம்மா. பார்த்தா அடுப்பில் வந்து பாலை ஆன் பண்ணவே இல்லை, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு சரண்யா நீ இவ்வளோ வேகமாக ஓடுறாங்க, என்னமோ பால் வச்சாங்களாமா, சரி என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிரியும் திணியனும் வர்றாங்க அந்த இடத்துல. இங்கே என்னடா உங்களுக்கு வேலை, சோபாவில் போய் உட்காருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்துரா சோபா வந்து சாஞ்சிட போகுது, ஓ கலாய்க்கிறீங்களா, சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திணியனும் கிரியும் வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாலை வந்து காய்ச்சுறாங்க. காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் பாலில் முந்திரி பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சக்தியும் வெற்றியும் வந்து ரொமான்டிக்காக வேற ரூமில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா இப்படி வந்து மனசு மாறுவாங்கன்னு எதிரே பார்க்கல, இனிமேட்டு நம்ம வாழ்க்கையில எல்லாதாவே நல்லதாக நடக்க போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சக்தி வந்து கூப்பிடுறாங்க நம்ம ரங்கநாயம்மா. கூப்பிட்டு, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எங்கள் மாமியார் வந்து புடவையாக கொடுத்துருந்தாங்க, இந்த புடவையை தான் நீ கட்டிக்கணும், இதே மாதிரி பத்திரமா வச்சிருந்து ஓ மருமகளுக்கு நீயும் புடவையாக வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. வாழடி வாழையா நம்ம குடும்பம் வந்து வாரிசுங்களோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுங்கிற மாதிரி தான் ரங்கநாயம்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. புடையெல்லாம் கட்டிட்டு ரெடி ஆகி வரும்போது ஆல்ரெடி பரம்பரை நகையும் ஒன்று இருக்குன்னு சொல்லி அந்த பெட்டியும் வந்து கொடுக்குறாங்க. இந்த எல்லாம் நம்ம வீட்டோட கௌரவமா, நீயே பத்திரமா வந்து வச்சுக்கன்னு சொல்லிட்டு கௌரவத்தோட வந்து நடத்துகிறாங்க. ரங்கநாயம்மா கொடுத்த புடவை பரம்பரை நகை இதெல்லாம் போட்டுட்டு மாசா வராங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு எல்லாரும் கிட்ட அழிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நீ போமா சக்தி, அவன் காத்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பத்திரமா வந்து மேலே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அமுச்சு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு கீழே பார்த்தா போலீஸ் வந்துடுறாங்க. ரங்கநாயம்மா உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கேன், எதுக்கு போலீஸ் வந்து இந்த நேரத்தில் வந்திருக்காங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வெற்றி சக்தி எல்லாரும் பார்த்துட்டு கீழே கொடுக்குன்னு ஓடி வராங்க. எதுக்காக வந்து எங்கள் அம்மா வந்து கூட்டிகிட்டு போகணும்னு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து கேட்குறாங்க. புகார் வந்திருக்கு. புகாரா? நான் கொடுக்குற பிஸ்னஸுக்கு வந்து புகார் வரதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் தான், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைன்னு தான் ரங்கநாயம்மா வந்து பேசுகிறாங்க. பணம் கொடுக்க முடியாதவங்க இது மாதிரி புகார் கொடுத்துருப்பாங்க, இதை எப்படி பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரங்கநாயம்மா. புகார் அதை பற்றி வரல, வேற ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. யார் எங்கள் அம்மா கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க, இது ஜஸ்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் மட்டும்தான், புகார் வந்திருக்கு, இந்த புகாருக்கு பெருசாலாம் நடவடிக்கைலாம் எடுக்கிற மாதிரிலாம் இல்லை, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்க. புகார் வந்திருந்தா நாங்கள் வந்து முதல் கட்ட பதிவுன்னு ஏதோ ஒன்று பண்ணணும், அதுக்காக தான் நாளைக்கு காலையில் எங்கள் அம்மா வருவாங்கங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்போ ஏன் நான் பதிஞ்சாகணும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? முதல்ல யார் புகார் கொடுத்தாங்கன்னு கேட்டோன்னே யமுனா தான் கொடுத்துருக்காங்க. என்னது யமுனாவா? நிச்சயம் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் என்னென்ன பைத்தியக்காரின்னு நினச்சியா? எங்களை பார்த்தா யமுனா தான் கொடுத்துருக்கா, வேணா அவளுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஸ்டேஷனில் வந்து வந்திருக்கிறது யமுனாவா இல்லையான்னு பார்த்துக்க, அவங்க பேர் யமுனா, உங்கள் அக்கான்னு தான் சொன்னாங்க. அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனையா, அதுக்கு எதுக்குடா ரங்கநாயகம்மா மேலே புகார் கொடுக்கணும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ நீங்களா வந்துட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி நானாக இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன் கண்ணு முன்னாடி எங்கள் அம்மா இழுத்துட்டு போடுவீங்களா? தம்பி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு கீழே வந்து வேலை பார்க்கல, என்னமோ ஓவரா திமிரா வந்து பேசுகிற, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து சத்தம் போடுறாங்க. உங்கள் அம்மா என்னால் கூட்டிகிட்டு போக முடியாதா? கான்ஸ்டபிளோட தானே வந்திருக்கோம், இந்த அம்மா வந்து ஜீப்பில் ஏற்றுங்க, அட்லீஸ்ட் எங்கள் வண்டியிலையாவது வரட்டும். அதெல்லாம் முடியாதுங்க, இந்த பையன் ஓவரா திமிரா பேசிகிட்டு இருக்கான், இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியுமா? ஜீப்பில் வந்து ரங்கநாயம்மா வந்து ஏற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. என்னடா அது கட்ட கடைசியில் இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கு, என்ன நடக்குது ஏது நடக்குது ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தோட இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி குடும்பமே அவங்களே வந்துகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து புஷ்பாவோட கை கோத்துட்டு தான் இப்போ ரங்கநாயகிக்கு அகென்ஸ்டாக வந்து நிற்கிறாங்க. நம்ம கார்த்தி, புஷ்பா, அதுக்கப்புறம் யமுனா மூணு பேரும் சேர்ந்து தான் புகார் கொடுத்துருக்க மாதிரி தெரியுது ரங்கநாயகம் மேலே. இதுக்கு ரங்கநாயம்மா வந்து என்ன செய்வாங்கன்னு தெரில. புஷ்பாவை வந்து ஒரு வாட்டி கோர்ட்டில் வந்து பொய் சாட்சி சொல்லி காப்பாற்றினதே நம்ம ரங்கநாயம்மா தான். இப்போ அவங்க குடும்பத்தில் ஒரு குழப்பம் வரணும்னா ரங்கநாயம்மாவுக்கு அகேன்ஸ்டாகவே வந்து புஷ்பா வந்து மாறி இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து நிற்கிறாங்க. கார்த்தி, நீ எல்லாம் என் மூஞ்சில கூட முழிக்காத, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ரங்கநாயம்மா வந்து நம்ம வாழ்க்கையை வந்து பாழாக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு கோவம், மற்றபடி நீ நானும் சேர்ந்து வாழ்த்துறோன்னு கனவுல கூட நினைக்காதங்கிற மாதிரி அவங்கள வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் யமுனா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ரங்கநாயம்மா, நீ எதுக்குமா புகார் கொடுத்த, ஸ்டேஷனுக்குலாம் நான் வர வச்சிருக்க, எனக்கு உன் மேலே வருத்தம் இருந்துச்சுன்னா நான் வந்து நிற்க போகிறேன், உனக்கு என் மேலே வருத்தம் வந்துச்சுன்னா நீ என்னை பார்த்து கேட்டிருக்கலாமே, என்ன நினச்சி ஏது நினச்சுன்னு உனக்கெல்லாம் தெரியாதுல்ல, என்னம்மா நீ வா போகலாம் பேசுகிற, உனக்கெல்லாம் அதுவே அதிகம்தான், என் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், நீ என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா முன்னாடி அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த, என் வாழ்க்கையை வந்து பாழாக்குனதே நீ தானே. ரங்கநாயம்மாவுக்கு பிரியா வந்து சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அப்படியே வந்து மறந்துட்டாங்க போல இருக்கு, நான் என்னம்மா பண்ணேங்கிற மாதிரி தன்மையாக வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ பேசுனதுக்கு அவங்க அமைதியாக பதிலே சொல்லாமல் தான் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மா. இருப்பினும் அவங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பணம் வச்சுருக்கீங்க, என்ன வேணாலும் பண்ணலாம், பேச்சுக்கு பேச்சு மாற்றி பேசலாம், சக்தியோட வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து புஷ்பா வந்து காப்பாற்றுறதுக்காக பொய் சாட்சி சொன்னீங்க. இப்போ அதே சமயத்தில் வந்து புஷ்பா வந்து ஜெயிக்கிறது உங்களால் வந்து பார்த்து ரசிக்கிறீங்க. சக்தி தோத்தா அதுக்கு கார்த்திக்கு வேற ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு பிரியாவை களத்தில் வந்து இறக்குனீங்களே, இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாம் நீங்கள் தான் தெரியாமையே போச்ச, எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அதனால தான் அவங்க மேலே வந்து புகார் கொடுத்துருக்காங்கிற மாதிரி யமுனா வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.